Welcome to Tamil Kanithan. நம்ம வந்து பார்த்தோன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லாம் நம்ம தொகுத்து ஒரு சீரீஸை நம்ம போட போகிறோம் நம்ம சொன்னோம். அதாவது ஒவ்வொரு டாப்பிக்கிலுமே 200+ கொஸ்டின்ஸ் நம்ம போட போகிறத நம்ம சொல்லியிருந்தோம். அது ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா கொஞ்சம் உடல்நிலை சரிதானே மறுபடியும் மறுபடியும் அதை தள்ளி போட்டுகிட்டே இருக்கும். இன்னையிலிருந்து அது கிளாஸ் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? உங்களுக்கு ரெகுலராக டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் தொகுத்து ரெகுலராக டாபிக் வைஸ் நம்ம நடத்த போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னா Simplification, அதாவது சுருக்குக டாபிக்லேருந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஒவ்வொரு டாபிக்லையுமே பேசிக்லேருந்து தான் நம்ம போக போகிறோம். சரியா? ஒவ்வொரு டாபிக்லையுமே ஒரு 200 கொஸ்டின்ஸ்க்கு மேலே தான் நம்ம எடுத்திருக்கோம். சரியா? நம்ம ரெகுலராக நம்ம போட போகிறோம். ரெகுலராக நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, நோட்ஸ் எடுங்க. சரியா? கண்டிப்பாக நீங்கள் ரெகுலராக நோட்ஸ் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் மேக்ஸ் ஆப்டிடியூட் பகுதியில் 25க்கு 25 ஈஸியாக தூக்க முடியும். ஓகேவா? ஸோ இன்றைக்கி பார்க்க போகிறோம்னா Simplification டாபிக்லேருந்து நம்ம பார்க்குறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா பேசிக்ஸ் நம்ம பார்த்துக்குருவோம். அதுக்கப்புறம் அப்படி நம்ம தொடர்ச்சியாக ஒவ்வொரு சம்மாக நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறதுனா Simplification டாப்பிக்கில் அந்த பவர் ரூல்னு ஒன்று இருக்குது. அதாவது அடுக்கு விதிகள் இருக்குது. அந்த அடுக்கு விதிகளை பற்றி நம்ம ஃபஸ்ட் நம்ம டீட்டெயிலாக நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ டீட்டெயிலாக நம்மளுக்கு தெரிஞ்சால் தான் அடுத்தடுத்து நம்ம உள்ள சம்முக்குள்ளே நம்ம போக முடியும். ஓகேவா? ஸோ இதில் பாருங்கள், ஏ பவர் எம் அதுக்கு மேலே என்ன இருக்குது, என் இருக்குது. ஸோ அடுக்கு விதிப்படி என்னன்னா அடுக்கு மேலே அடுக்கு இருந்தால், சரியா, அடுக்கு மேலே அடுக்கு இருந்துச்சுன்னா என்ன பண்ணணும், அடுக்குகளை பெருக்கிக் கொள்ள வேண்டும். கிளியரா புரியுதா? அப்போ ஏ பவர் எம் அதுக்கு மேலே என்னன்னு இருந்துச்சுன்னா எப்படி பண்ணலாம், ஏ பவர் எம்என் அப்படின்னு நம்ம எழுதலாம். கிளியரா? ஓகே. அடுத்து இன்னொரு ரூல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பாருங்களேன், இங்க ஏ இங்க ஏ, இங்க பவர்ல எம் இருக்கு, இங்க என் இருக்கு, நடுவில் என்ன இருக்கு, மல்டிபிளிகேஷன் இருக்கு. அப்போ அடிமானம் சமமா இருந்து, ஓகேங்களா, புரியுதா உங்களுக்கு? அடிமானம் ரெண்டுலையுமே ஒரே இது இருந்து இங்க மல்டிபிளிகேஷன்ல இருந்தா நம்ம என்ன பண்ணணும், அடுக்குகளை கூட்டிக் கொள்ள வேண்டும். அப்ப எப்படி எழுதலாம், a power m plus n அப்படின்னு நம்ம எழுதிக்கலாம். கிளியரா புரிஞ்சுதா? ஓகே. அடுத்து வந்து பார்த்தோன்னா இதுல மல்டிபிள் இருந்தது, இங்க வருங்க, இதுல டிவைட்ல இருக்கு. அப்ப டிவைட்ல இருந்து நம்ம என்ன சார் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும், அடிமானம் ரெண்டுலையுமே சமம் டிவைட்ல இருந்துச்சுன்னா என்ன பண்ணணும், அடுக்குகளை கழிக்க வேண்டும். கிளியரா புரிஞ்சுதா? அடுக்குகளை என்ன பண்ணணும், கழிக்கணும். ஓகே. இப்போ இந்த மாதிரி கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்குவோம். சார் இது 1 by a power m அப்படின்னு கொடுத்துட்டு ஈக்குவல் டு, அப்போ இதை நம்ம எப்படி எழுதலாம்னா இந்த வேல்யூவை நம்ம மேலே கொண்டு போனால் என்ன ஆகும்னா பவர் வந்து மைனஸ் ஆயிரும். கிளியரா? இதே இது இந்த வேல்யூ எப்படி எழுதலாம், 1 by a power எம்னு எழுதலாம். கிளியரா? சப்போஸ் இப்படி இருக்கு. சரியா? எப்படி ஏ பவர் எம்னு இருக்கு, இதை நம்ம எப்படி எழுதலாம், 1 by a power minus எம்னு எழுதலாம். கிளியரா? அதை நம்ம தலைகீழாக போட்டால் என்ன பண்ணணும், அந்த அடுக்கை நம்ம மைனஸ்ல எழுதணும். கிளியரா புரிஞ்சுதா? ஓகே. இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரூல். இந்த ரூல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் தான், நிறைய டைம் நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். ஓகேவா? என்னன்னா அடிமானம் ரெண்டுலையுமே ஈக்குவல். சரியா? இங்க வந்து ஈக்குவல், இதெல்லாம் பாருங்க மல்டிபிள், இங்க டிவிஷன், இங்க என்ன இருக்கு, ஈக்குவல் போட்டிருக்கு. அப்படி ஈக்குவலா இருந்துச்சுன்னா அடிமானம் சமம் எனில் அடுக்குகள் சமம்ன்ற ரூல் ஒன்று இருக்கு. அப்போ இது ரெண்டுமே ஈக்குவல்னு கொடுத்துருக்கு.
ஓகேவா? அப்போ என்ன? அடுக்கு சமம் தான். அப்போது எம்மும் என்ன என்னது? ஈக்குவல். அப்போது எம் ஈக்குவல் டு என் அப்படின்னு நம்ம எழுதலாம். ஸோ இந்த ரூல் நம்மளுக்கு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக நான் அந்த சிம்பிளிஃபிகேஷன் டாப்பிக்கில் ஒரு கொஸ்டின் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, அதாவது இந்த பவர் ரூல் பேஸ் பண்ணி ஒரு கொஸ்டின் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிம்பிளிஃபிகேஷனில் மோஸ்ட்லி 5 கொஸ்டின் கேட்டிருக்காங்க, 4 கொஸ்டின் கேட்டிருக்காங்க, 3 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சரியா? எப்போவுமே 3க்கு குறையாது. அதனால் சிம்பிளிஃபிகேஷன் டாபிக் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுங்க. கிளியரா? ஓகே. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, இதெல்லாம் கேட்ட கொஸ்டின் தான். 2 பவர் 10இல் பாதி என்ன அப்படின்றாங்க. ஸோ 10 பவர் 2 பவர் 10இல், அதாவது 2 அடுக்கு 10இல் பாதி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம நிறைய பேர் 2 பவர் 10, அப்போ 2 பவர் 10இல் பாதி வந்து 2 பவர் 5 அப்படின்னு போட்டுருவாங்க. இது ரொம்ப ரொம்ப தவறு. என்ன சார் அப்படின்னா பாதினா என்ன? 2ஆல வகுக்கணும். ஓகே, நான் பாதினா என்ன சொல்லியிருக்கேன்? 2ஆல வகுக்கணும். அப்போது 2 பவர் 10 என்ன பண்ண போறேன்? பாதினா 2ஆல வகுப்பேன். அப்போ நல்லா கவனிங்க, எந்த எண்ணுக்கு மேலேயும் அடுக்குல 1ன்ற ஒரு நம்பர் இருக்கு. அதாவது ஏக்கு மேலே என்ன இருக்கு? அடுக்கு 1 இருக்கு. அப்போ இந்த இடத்துல இந்த 2க்கு மேலே 1 இருக்கா? கிளியரா? நம்ம ஒரு ரூல் பார்த்தோம். என்னன்னா இந்த பின்னத்தில் இருந்துச்சுன்னா இதை என்ன பண்ணலாம், மேலே கொண்டு போனா அடுக்க மைனஸ்ல எழுதுன்னு நான் சொன்னேன். நான் ரூல் கிளியர் தானே? அப்போ அதை நம்ம எப்படி எழுதலாம் பாருங்க. 2 பவர் 10 அடுத்து இன்ட்டு இதை என்ன எழுதலாம், இதை மேலே கொண்டு போகிறோம் 2 பவர் மைனஸ் 1ன்னு எழுதலாம். கிளியரா? இப்போ இந்த ரூல் பாருங்களேன், இதுல இருந்து பாருங்க மல்டிபிள் இருக்கு. மல்டிபிள் இருந்தால் நம்ம என்ன பண்ண சொல்லியிருக்கேன், ரெண்டையும் கூட்டிக்கிற சொல்லியிருக்கேன். அப்போ 2 பவர் இங்க 10 மைனஸ் 1 இருக்கு. ஓகேங்களா? இங்க சார் கூட்டணுமே, அப்போ 10 ப்ளஸ் 1 ப்ளஸ் 11 போட்டக்கூடாது, ஏன்னா இந்த இடத்துல மைனஸ் இருக்கு. அப்போ 10 மைனஸ் 1 அப்போ எப்படி எழுதலாம், 2 பவர் 9 அப்படின்னு நம்ம எழுதலாம். அப்போ இதனுடைய ஆன்சர் என்ன? 2 பவர் 9. கிளியராக புரிஞ்சுதா? சரி, ஓகே. இதில் பாருங்க, இதுவுமே அடிக்கடி கேட்ட கொஸ்டின் தான். பாருங்க, 2 பவர் 40 ப்ளஸ் 2 பவர் 40 இதனுடைய வேல்யூ என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ பார்த்தோன்னா இது ரெண்டையுமே நம்ம கூட்டி 2 பவர் 18 போட்டுருவாங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப தவறு. இப்போ பாருங்களேன், இப்போ இந்த 2 பவர் 40யை நான் என்ன பண்ணுறேன், 2 பவர் 40யை நான் ஒரு எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். கிளியரா? அப்போ இதை நான் எக்ஸ்ன்னு வைக்கிறேன். அப்போ இது எக்ஸ், அடுத்த என்ன இருக்குது ப்ளஸ், அப்போ இதுவும் எக்ஸ் தானே, இதுவும் 2 பவர் 40 தானே, அப்போ இதுவும் எக்ஸ். அப்போ எக்ஸ் ப்ளஸ் எக்ஸ் என்ன? 2x. ஓகேவா? இப்போ கிளியராக புரிஞ்சுதா? ஓகே. இப்போ எக்ஸோட மதிப்பு என்னன்னு சொன்னோம், எக்ஸோட மதிப்பு என்ன? 2 பவர் 40. அப்போ பாருங்க, 2 இன்ட்டு எக்ஸோட மதிப்பு என்ன? 2 பவர் 40. கிளியரா? அப்போ இந்த 2க்கு மேலே 1ன்ற ஒரு வேல்யூ இருக்கா? 2 பவர் 1 இன்ட்டு 2 பவர் 40 எழுதிக்கலாமா? ஓகேவா? இப்போ பாருங்க, அடிமானம் ரெண்டுலையுமே ஈக்குவலாக இருக்கு, மல்டிபிள் இருக்கு. இப்போ மல்டிபிள் இருந்தால் என்ன பண்ணணும்னு நான் சொன்னேன், அடுக்குகளை கூட்டிக் கொள்ள வேண்டும். அப்போ 2 பவர் 1 ப்ளஸ் 40, அப்போ என்ன ஆகும்? 2 பவர் 41 அப்படின்னு நம்மளுக்கு வரும்.
கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நோட்ஸ் எடுங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் தான் நான் ஃபுல்லாமே நான் போட போகிறேன். இந்த நோட்ஸ் எடுங்க, 200+ கொஷின்ஸ் நம்ம பார்க்க போகிறோம் ஒவ்வொரு டாப்பிக்லையுமே. சரியா? மொத்தமே கிடையாது, ஒவ்வொரு டாப்பிக்குமே 200 கொஷின்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். சார் நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்களேன். 1000 power 9 divided by 10 power 24 அப்படின்னு கொடுத்துருக்கு. சரியா? இதை நம்ம என்ன பண்ணலாம் பாருங்களேன். இங்கே 10 இருக்குது, இங்கே என்ன இருக்குது? 1000 இருக்குது. அப்புறம் நல்லா கவனிங்க, 10 பெரிய நம்பரா 1000 பெரிய நம்பரான்னு பார்த்தோம்னா 10 தான் என்ன சரி, 1000 தான் பெரிய நம்பர், 10 வந்து சின்ன நம்பர். அப்போ எதனா என்ன பண்ணுறது, இதையும் நம்ம சின்ன நம்பரை நம்ம மாற்ற போகிறோம். ஓகே தானே? அப்போ இந்த 1000 நம்ம என்ன பண்ணலாம், 10 பவர் 3ன்னு எழுதலாமா? 10 கியூப் என்ன? 1000. கிளியர் தானே? 10 கியூப் என்ன? 1000. அப்போ அதை எப்படி எழுதுறேன் பாருங்களேன், 10 கியூப். ஓகேவா? ஓகேவா? அதுக்கு மேலே இது வந்து 10 கியூப்னு எழுதியாச்சு. அதுக்கு மேலே என்ன இருக்குது? 9 இருக்கா? ஓகேண்ணா. அதுக்கு மேலே என்ன பண்ணலாம்? நான் 9 போடலாம். அடுத்து டிவைடட் பை 10 பவர் 24. கிளியரா? இப்போ பாருங்க, அடுக்கு மேலே அடுக்குன்னு நான் ஒன்று சொல்லியிருக்கேன், அடுக்குகளை பெருக்க வேண்டும் சொல்லி ஃபர்ஸ்ட் ரூல் நம்ம பார்த்தோம். அப்போது 10 பவர் 3 இன்ட்டு 9 அளவு 27. ஓகேவா? அடுத்து divided by 10 power 24 division. Okay, அப்போ பாருங்க, ரெண்டுலையுமே 10 இருக்குது, இங்கேயுமே 10 இருக்குது. அப்போ இங்கே என்ன நடுவில் என்ன இருக்குது? டிவிஷன் இருக்குது. அப்போ வகுத்தல் இருக்குது. வகுத்தல் இருந்தால் என்ன பண்ண சொல்லியிருக்கேன்? கழிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு ரூல் பார்த்தோம். ஓகேவா? அப்போ எப்படி எழுதலாம்? 10 பவர் 27 மைனஸ் 24. ஸோ என்ன வரும் ஆன்சர்? 10 பவர் 3ன்னு வரும். சரி, 10 பவர் 3யோட வேல்யூ என்ன நம்மளுக்கு? 1000. கிளியரா? ஓகே, அடுத்த ஒரு கொஸ்டின் பாருங்களேன். இந்த கொஸ்டினை பாருங்க, -7 power x plus 2 into -7 power 5 equal to -7 power 10 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் எக்ஸோட வேல்யூ என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? நம்மளுக்கு தான் அது அடுக்கு ரூல், அதாவது பவர் ரூல் நம்மளுக்கு தெரியும். இப்போ பாருங்க, இங்கே -7 பவர் சரி -7, இங்கேயும் -7, இங்கேயும் -7 இருக்கு. அதுக்கு முன்னாடி இங்கே மல்டிப்ளிகேஷன் இருக்கு. ஸோ மல்டிப்ளிகேஷன் தான் என்ன சொல்லியிருக்கேன் நான், அடுக்குகளை கூட்டிக் கொள்ள வேண்டும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். கிளியர் தானே? அப்போ நம்ம என்ன பண்ணலாம், இங்கே -7 பவர் என்ன பண்ணலாம், அடுக்குகளை கூட்டிக் கொள்ளலாமா? பாருங்க, x plus 2, அடுத்து என்ன இருக்கு? 5 இருக்கு, ப்ளஸ் 5 ஈக்குவல் டு என்ன பண்ணலாம், -7 பவர் 10 அப்படின்னு நம்ம எழுதிக்கலாம். கிளியர் தானே? ஓகே, இப்போ என்ன பண்ணலாம், இதை நம்ம சுருக்கிக்கலாமா? பாருங்க, -7 அடுக்கு வந்து என்ன பண்ணலாம், எக்ஸு ப்ளஸ் 7 நம்ம எழுதலாம். 2 ப்ளஸ் 5 எவ்வளவு? 7 நம்ம அப்படி எழுதிக்கலாம். அடுத்து இங்கே ஈக்குவல் என்ன இருக்கு, -7 பவர் 10 அப்படின்னு இருக்கு. இப்போ நம்மளுக்கு ரூல் என்ன தெரியும், அடிமானம் சமம் எனில் அடுக்குகள் சமம்ன்ற ஒரு ரூல் பார்த்தோமா பாருங்க. அடிமானம் ரெண்டுலையுமே என்ன இருக்கு, சமமா இருக்கு. இங்கே என்ன இருக்கு, ஈக்குவல் இருக்கு. அப்போ என்ன, அடுக்குகளும் சமம். அப்போ எப்படி எழுதலாம், எக்ஸ் ப்ளஸ் 7 வந்து எதுக்கு ஈக்குவல், 10க்கு ஈக்குவல். கிளியர் தானே? பாருங்க, x plus 7 equal to 10. அப்போ எக்ஸோட வேல்யூ ஒன்று என்ன பண்ணலாம், இந்த 7 அந்த சைடு கொண்டு போனால் என்ன ஆகும், மைனஸ் ஆகிடும். அப்போ 10ல் 7 போச்சுன்னா எவ்வளவு, 3 அப்படின்னு நமக்கு கிடைக்கும். அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன, 3.
கிளியரா? ஓகே. ஸோ அடுத்த சம் பாருங்களேன். ஸோ அதே கான்செப்ட் தான் கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம். பாருங்க, 7/12 இன்ட்டு 7/12, மேலே வந்து இங்கே -4, இங்கே 3x கொடுத்துருக்காங்க, ஈக்குவல் டு 7/12 5 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், இங்கே மல்டிபிள் தான் இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம், அடுக்குகளை கூட்டிக் கொள்ள வேண்டும். அப்போ கூட்டிக்கொள்ளனா எப்படி பண்ணலாம், 7/12 7/12 என்ன பண்ணலாம், இங்கே அடுக்கு -4 + 3x அப்படின்னு நம்ம எழுதிக்கலாம். கிளியரா? இங்கே நிறைய ஈக்குவல் இருக்குது. அடுத்து நம்ம ஈக்குவல் 7/12 பவர் 5 அப்படின்னு நம்ம எழுதிக்கலாம். சரியா? ஓகே. இப்போ நம்மளாம் பாருங்களேன், அடிமானம் சமம், ரெண்டுலுமே 7/12 7/12 இருக்குது. அப்போ என்னது, அடுக்குகளும் சமம் அப்படின்னு நமக்கு ரூல் தெரியும். அப்போ நம்ம எழுதலாம் -4 + 3xும் இந்த 5 என்னது ஈக்குவல். அப்போ நம்ம எப்படி எழுதலாம், -4 + 3x equal to 5 அப்படின்னு நம்ம எழுதலாம். அப்போ என்ன பண்ணலாம், இந்த 4 அந்த சைடு கொண்டு போனாகும் மைனஸாக இருக்கிறது ப்ளஸ்ஸாக மாறும். அப்போ 3x equal to இந்த 4 ஆகும் ப்ளஸ்ஸாக மாறிச்சுன்னா 5 + 4 7 9 அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். அப்போது x is equal to என்ன, இந்த 3 வந்து அந்த சைடு கொண்டு போனால் டிவைட் ஆயிருமா? அப்போ x is equal to 9/3 1 3 3 3 3 9. So answer என்ன, இதுக்கும் ஆன்சர் 3 தான் வருது. ஓகேவா? சரி, ஓகே. அடுத்த ஒரு கொஸ்டின் பாருங்களேன். இதில் பாருங்க, இங்கே அடிமானம் சமமாக இல்லை. இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா 2 கொடுத்துருக்காங்க, இங்கே 4 கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன பண்ணலாம்னா அடிமானத்தை சமப்படுத்த பார்க்கணும். என்ன சார் பண்ணுறது அப்படின்னா பாருங்களேன், இதில் எது சிறிய எண்ணு 2. அப்போ இதை என்ன பண்ணணும், இரண்டின் அடிமானமாக நம்ம மாற்றணும். அப்போ 4 இரண்டின் அடிமானமாக மாற்றணும்னா என்ன பண்ணலாம், 2 ஸ்கொயர் அப்படின்னு நம்ம எழுதலாமா? கிளியரா? அப்போ பாருங்க, இதை நான் எப்படி எழுதுறேன் பாருங்களேன். 2 power x plus 13 equal to, இதை எப்படி எழுதலாம், 2 ஸ்கொயர் அப்படின்னு எழுதலாம். 2 ஸ்கொயர் அப்படின்னு எழுதலாம். சரிதானே? ஓகே, 4 வந்து நான் 2 ஸ்கொயர்னு எழுதிட்டேன். அதுக்கடுத்து பாருங்களேன், இங்கே அதுக்கு முன்னாடி எனக்கு எக்ஸ் ப்ளஸ் 2 இருக்கா, இங்கே எக்ஸ் ப்ளஸ் 2 அப்படின்னு இருக்கு. கிளியரா? ஓகே. இப்போ அடுக்கு இது ஒரு அடுக்கு பாருங்க, இங்க ஒரு 2 இருக்கு அடுக்கு இருக்கு, அதுக்கு மேல என்ன இருக்கு, எக்ஸ் ப்ளஸ் 2ன்ற ஒரு அடுக்கு இருக்கு. அப்போ அடுக்கு மேல அடுக்கு இருந்துச்சுன்னா என்ன ஒன்று சொல்லியிருக்கேன், அடுக்குகளை பெருக்கிக் கொள்ள வேண்டும் ஒரு ரூல் நம்ம பார்த்தோமா? அப்போ எப்படி எழுதலாம் பாருங்க, 2x plus 13 equal to, பாருங்க இந்த 2 வச்சு இதுலேயும் மல்டிபிள் பண்ணணும், இங்கேயும் மல்டிபிள் பண்ணணும், கரெக்ட் தானே? அப்போ 2 இன்ட்டு எக்ஸ் அளவு 2x, சரியா? 2 பவர் 2x plus இங்கே 2 இன்ட்டு 2 அளவு 4. கிளியரா? இப்போ நம்மளுக்கு என்னது, ரெண்டுமே ஈக்குவல் ஆயிடுச்சு. சரிதானே? அப்போ ஈக்குவல் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணணும், அடிமானம் சமம்னா அடுக்குகளும் சமம் அப்படின்னு நம்ம ரூல் இருக்கு. கிளியர் தானே? அப்போ நம்ம எப்படி எழுதலாம், நான் இங்கே எழுதுறேன், இங்கே எழுதுட்டுங்களா? சரி, ஓகே, இங்கே எழுதுறேன் பாருங்க, எப்படி எழுதலாம், x plus 13 equal to 2x plus 4 அப்படி எழுதலாமா? கரெக்ட் தானே? இப்போ எக்ஸ் எல்லாம் ஒன் சைடு கொண்டு வந்துடலாமா? சரி, எக்ஸ் எல்லாம் ஒன் சைடு கொண்டு வந்தீங்கன்னா பாருங்க, இந்த எக்ஸ் அந்த சைடு போச்சுன்னா இருக்கும் ப்ளஸ் மைனஸ் எக்ஸாக மாறிடும். கரெக்ட் தானே? இந்த ப்ளஸ் எக்ஸ் அந்த பக்கம் போச்சுன்னா மைனஸ் எக்ஸாக இருக்கும். ஆல்ரெடி 2x இருக்கு. ஓகே என்ன? அப்போ இந்த 2xல எக்ஸ் போச்சுன்னா என்ன கிடைக்கும், எக்ஸ் மட்டும் தான் கிடைக்கும்.
Equal to. Okay, அடுத்து இங்கே இருக்கிற 4 இந்த சைடு கொண்டு வரலாமா? இந்த எக்ஸ் அந்த சைடு கொண்டு போனேன், 4 இந்த சைடு கொண்டு வரேன். ஓகேவா? அப்போது பாருங்க, இந்த 4 இந்த பக்கம் வச்சுன்னா மைனஸ் 4ஆக மாறிடும். அப்போ 13ல் 4 போச்சுன்னா எவ்வளோ கிடைக்கும் நம்மளுக்கு? 9 கிடைக்கும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு அளவு 9 அப்படின்னு நமக்கு வரும். இந்த கொஸ்டின் பாருங்க, நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணுற கொஸ்டின் தான் இது. சரியா? இது a power 2x plus 2 equal to 1 அப்படின்னு கொடுத்துருக்கு. ஓகேங்களா? ஸோ இதில் என்ன சார் மிஸ்டேக் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தோன்னா, எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்கிறது நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணுறாங்க. என்ன சார் அப்படின்னா பாருங்களேன், நம்மளுக்கு ஒரு ரூல் தெரியும். என்னன்னா, இங்கே ஏன் இருந்தால் இங்கே ஏன் இருந்துச்சுன்னா இங்கே அது அடிமானம் சமமாக இருந்தால் தான் அடுக்குகள் சமம்னு ரூல் பார்த்தோம். ஆனால் இங்கே ஏ இருக்குது, இங்கே 1 இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இந்த 1ஐ நம்ம ஏவாக மாற்றணும். சரிதானே? ஓகே, நம்மளுக்கு ஒரு ரூல் தெரியும். என்னன்னா, anything power 0 equal to 1. Clear தானே? அப்போ a power 0 equal to என்னது? 1 தான். அப்போ நான் இதை எப்படி எழுதுறேன்னு பாருங்களேன். A power 2x plus 2 equal to 1க்கு பதிலாக நான் என்ன பண்ணுறேன்? ஏ பவர் 0 அப்படின்னு நம்ம எழுதிக்கலாமா? கிளியரா? A power 0. Okay, இப்போ பாருங்களேன், இங்கேயும் ஏ வந்துருச்சு, இங்கேயும் ஏ வந்துருச்சு. அப்போ இங்கே ஈக்குவல் இருக்குது. அப்போ அடிமானம் சமம் எனில் நம்ம என்ன சொன்னோம்? அடுக்குகளும் சமம் நம்ம ரூல் பார்த்தோம். அப்போது நம்ம என்ன எழுதலாம்? 2x plus 2 equal to என்னது? 0. கரெக்ட் தானே? அப்போ 2x மட்டும் வச்சுக்கலாம். இந்த 2 அந்த பக்கம் போச்சுன்னா என்ன ஆகும்? மைனஸ் ஆகிடும். அப்போ -2 அப்படின்னு வந்துடும். அப்போ நம்மளுக்கு எக்ஸ் மட்டும் தான் வேணும்னா என்ன பண்ணலாம்? இந்த 2 அந்த பக்கம் போச்சுன்னா டிவைட் ஆகிடும். அப்போ -2 divided by 2. So அடித்த ஆன்சர் என்ன? -1 அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். கிளியர் தானே? ஓகே, ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்களேன். 10 power x divided by 10 power -3 equal to 10 power 9 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போது நம்ம என்ன பண்ணலாம்? இங்கே டிவைட் இருக்கா? நம்ம ஆல்ரெடி பார்த்தது என்னென்ன, அடுக்கு வந்து மைனஸில் இருந்துச்சுன்னா நம்ம மேலே கொண்டு போகும்பொழுது ப்ளஸ்ஸாக மாறும், ப்ளஸில் இருந்துச்சுன்னா மேலே கொண்டு போகும்போது மைனஸாக மாறும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அப்போ அதை நான் எப்படி எழுதலாம்னா பாருங்களேன், 10 பவர் எக்ஸு இன்ட்டு இந்த வேல்யூ நான் என்ன பண்ண போகிறேன்? மேலே கொண்டு போக போகிறேன். மேலே கொண்டு போகும்பொழுது என்ன ஆகும்? அடுக்கு ப்ளஸ்ஸாக மாறும். அப்போ 10 பவர் 3 ப்ளஸ் 3 அப்படின்னு வந்துடும். கிளியர் தானே? Equal to 10 power 9. கிளியரா? இப்போ பாருங்க, இங்கே மல்டிபிள் இருக்கு. மல்டிபிள் இருந்துச்சுன்னா என்ன பண்ணணும்? அடுக்க நம்ம கூட்டிக் கொள்ள வேணுமா? அப்போ இதை எப்படி எழுதலாம்? 10 பவர் எக்ஸ் ப்ளஸ் 3 எழுதலாமா? ஈக்குவல் டு 10 பவர் 9 நம்ம எழுதலாமா? கிளியர் தானே? ஓகே, இப்போ பாருங்க, இங்கே ஈக்குவல் வந்துருச்சு. ஈக்குவல் வந்து பாருங்க, ரெண்டுலேயுமே அடிமானம் 10 தான் இருக்கு. அடிமானம் சமம். அப்போ அடிமானம் சமம் எனில் அடுக்குகள் சமம்ன்ற ஒரு ரூல் நம்மளுக்கு தெரியும். அப்போ நம்ம எப்படி எழுதலாம்னா x plus 3 equal to 9 எழுதலாமா? இந்த அடுக்கை மட்டும் நம்ம எழுதலாமா? கிளியர் தானே? அப்போ எக்ஸ் மட்டும் தான் நம்மளுக்கு தேவை. ஓகே தானே? இந்த 3 அந்த பக்கம் போச்சுன்னா ஆகும் மைனஸாக மாறிடும். அப்போ 9ல் 3 போச்சுன்னா எவ்வளவு நம்மளுக்கு? 6 அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன? 6. கிளியர் தானே? சரி, ஓகே. இன்றைக்கி நம்ம நிறைய மாடல்ஸ் நம்ம பார்த்துருப்போம். ஸோ ரெகுலராக நம்ம தொடர்ந்து என்ன பண்ண போகிறோம்? இன்னிலேருந்து கரெக்டாக ரெகுலராக நம்மளுக்கு வீடியோ போயிட்டு இருக்கும். ஸோ அதனால் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்ஸ் இருக்க பாருங்கள். கிளியரா? ஓகே, நாளை இன்னொரு வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.